ஹலாங் பே ஹலாங் பே எங்கே இருக்கு?
வியட்நாம் வியட்நாமில் இப்போ க்ரூஸில் வந்திருக்கோம் சுற்றி பார்க்க.
பாருங்க, சுத்திலும் பாருங்க, தண்ணி பாருங்க, நடுக்கொண்டு நிக்கிறோம்.
சத்தம் சத்தம் பேச ஆனந்தி, யாரும் காது கேட்காது.
பாருங்க, சுத்திலையும் பாருங்க மலை, சுத்திலும் பாருங்க மலையை பாருங்க, பாக்குறதுக்கே செம்மையா இருக்கு இந்த இடம்லாம்.
சவுண்டாக பேசுமா.
காத்து பாத்தீங்கன்னா ஜில்லுன்னு இருக்கு, உடம்பு அப்படியே கூலிங்கா இருக்கு. எல்லாருக்கும் சுத்தம் போட்டு நிக்கிறோம். அந்த அளவுக்கு வந்து குளிர் வந்து கடுமையா இருக்கு.
ஏ என்ன போட்டோக்கிற எடுத்துங்கடா, உங்கள் போகிற எல்லாம் போட்டோக்கிறேன்.
இந்த இடம்லாம் பாக்குறதுக்கு
கண்கொள்ளா காட்சி.
நல்லா காட்சிகள்
வந்து காட்சி நல்லா இருக்கும். ஆமாம் ஆமாம்.
ஆமா, நம்ம மரத்தோட காத்த வாங்குறப்ப நம்மளுக்கு உடம்புல எந்த அளவுக்கு கூலிங் இருக்கோ அந்த அளவுக்கு வந்து இங்க மேல நிக்கிறப்ப
கடல்ல இப்படி தான் இருக்கும் ஆனந்தி காற்று.
ஆ?
காற்று இப்படி தான் இருக்கும் கடல்ல. நாளைக்கு மழை இல்லை.
பாக்குறதுக்கு செமையா இருக்கு இந்த இடம்லாம்.
சத்தமாக பேசணும் ஆனந்தி, காது இதுக்கு கொஞ்சம் மந்தமாக இருக்கும்.
பாருங்க, சுத்திலும் மலையை பாருங்க, பாக்குறதுக்கு இந்த இடம்லாம் செமையா இருக்கு.
இங்கே போகலாமா? அந்த பக்கம் வா.
ஆ.
அங்கே கூப்பிடு, அங்கே அவங்கள கூப்பிட்டு வா.
தம்பி ஆ இங்க வாங்க
ஆனந்தி ஒரு வித்தியாசமான அதை இடாத, இந்த மலையாடு ரெண்டாக உடஞ்சிருக்கு பாரு.
தம்பி, இந்த மலையை பாரு.
கேமரா.
இந்த
வித்தியாசமாக இருக்கு பாருங்க இந்த மலை. ஆ
ஆ அந்த மலை ரெண்டா உடஞ்சிருக்கு.
கிட்ட வாடா. ஆ திரும்ப திரும்ப.
எப்படி இருக்கானது? வித்தியாசமாக இருக்குல்ல இது?
ரெண்டா கட்டாயம் இருக்குது பாருங்க மலை.
ஆனால் ஜாலியாக படுத்துட்டாரு.
சூப்பராக இருக்கு.
கிளைமேட் கிளைமேட்டுக்கு அதுங்க சூப்பராக இருக்குல்லண்ணா?
அருமையாக இருக்குது, நல்லா இருக்கு.
ஆ
இந்த வெயிலுக்கு இந்த குளிருக்கு கரெக்டாக இருக்குது.
ஆ
இல்லாட்டி வெயில் சுள்ளுன்னு இருக்கு.
இப்போ எங்கண்ணா வந்திருக்கோம் நம்ம?
நம்ம ஹலாங்கு பே.
ஹலாங் பே.
கலாங் போய் வந்துட்டோமா?
நல்லா இருக்கு எக்ஸ்பீரியன்ஸ்.
சூப்பராக இருக்காக்கா.
நல்லா இருக்கு. இதெல்லாம் நான் டிவிலையும் படத்துலையும் பார்த்துருக்குறோம். இன்னைக்கு நேரில் பார்க்குறோம்.
ஏ மச்சான் மச்சி டூ போத்தோ.
போட்டோ. அண்ணா தம்பி, நம்ம பேக் எங்க இருக்கு பாரு, எடுத்து வரோம்.
இல்ல இல்ல, இங்க இங்க அங்க அங்க அங்க.
அண்ணா அக்கா.
அண்ணா அக்கா ஒன் மச்சான் மச்சி
அண்ணா அக்கா. மச்சான் மச்சி.
அப்படியே குரூப் போட்டோ கொஞ்சம் பேர் பின்னாடியே கூட நில்லுங்க.
இப்படின்றா ஆசையா வந்துச்சுல போ
இந்த பக்கம் இருக்குது.
போயிட்டா.
Okay, our special group photo. Only Supriya photo. Suparna.
Sir போர்டை கையில் கொடுங்க சார் போர்டு.
Only Supriya.
Wait wait wait, first இருங்க சார்.
இங்கே இங்கே எப்போ இங்கே வந்து கிடக்கு. இங்கே வந்து
எல்லாரும் என் கேமராவை பாருங்க, என் கேமராவை பாருங்க. Second.
கிளார் அடிங்க.
Uh, it is time for lunch. Please uh, go down to enjoy some food. Thank you.
Okay, smile.
Ah
One, two, three. Show me your teeth. One more, one, two, three. Okay, now can you do the V for Vietnam? Okay, one, two, three. V. Can I do a short video?
Yeah, yeah, yeah. Wait.
ஒரு நிமிஷம் அக்கா, அக்கா கொஞ்சம் நேரம்.
Yeah, my phone.
And you just say, "Hello, Vietnam."
Yes.
Wait a second. Wait a second. Not yet, not yet, not yet. Okay, one, two, three.
Hello, Vietnam.
Okay, thank you.
Sir, கீழே போனீங்கன்னா அவங்க டேபிள் பஃபே பிளேட் இருக்கும். அப்படியே சாப்பிட்டுருங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் அவங்க வந்து நிறுத்துவாங்க.
Okay, lunch time.
அந்த கேவுக்கு ஃபர்ஸ்ட் வந்து அந்த சன்சாட் கேவ் போறேன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த மேலே ஏறி போய் பார்க்கறது. இறங்காதவங்க மட்டும் போட்லேயே இருங்க. அப்படியே இந்த மாதிரி ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. கீழே கீழே ஒன் ஹவர் அவங்க முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் அடுத்து வந்து அந்த கயாக்கிங்கு ஸ்பீட் போட் போவாங்க. அது எல்லாருமே போவோம்.
பேரும் கூப்பிட்டு தரேன். அதில் இந்த ஃபோட்டோ ஒன்று அனுப்பிவிடுங்க.
ஆ ஆ ஆ அந்த நம்பர் நான் சேவ் பண்ணல.
வேறு என்னத்துக்கு கூப்பிட்டு தரேன். அப்படியா?
நிறைய ஃபோன் வந்துருக்கு.
சார்
ஆ, அப்போ நம்பருக்கு கொடுங்க. அதில் ஒன்று.
அப்புறம் கொடுங்க, போடுவேன்.
ஆ
சார் பேசுங்க சார். இப்போ எங்கே வந்துருங்க கொஞ்சம் இப்படி வாங்க.
ஆ இருங்க, இது மவுண்டனே தெரியல.
இந்த ப- ஆ இப்படி இப்படி இந்த
இங்கே இந்த கொடியோட நிற்கலாம், வியட்நாம் கொடியோட.
ஆ ரைட்டு வந்துருங்க.
ஆ இந்த ஜாக்குசியும்.
LIVE போயிட்டு இருக்கு. LIVE கையிலே வச்சுக்கலாம் நீங்கள்.
ஆ
இல்லை பசங்க வச்சுக்கிட்டேன் வச்சுங்க.
வேணாம், நானே வச்சுக்கிறேன்.
ஆ
சொல்லட்டுமா?
பாருங்க, சார் தான் வந்து டூர் மேனேஜர்.
ஆ சரி, மேனேஜர்லாம் சொல்லிடுறதா? ஆ
பாருங்க, சார் தான் வந்து டூர் மேனேஜர். இப்போ அவங்க மூலியமாக தான் நாங்கள் வந்திருக்கிறோம், வியட்நாம் வந்திருக்கிறோம். எல்லா இடமும் சுற்றி காமிக்கிறது சார் மூலியமாக தான் நாங்கள் பார்த்துட்டு இருக்கிறோம்.
ஒரு வாரம் சார் நம்ம கூட இருப்பாங்க. சார் வணக்கம் சார்.
ஆமாம்.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். First of all thank you to sir, madam. So எங்களுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்காங்க. என்ன அப்படின்னா, நம்ம வந்து முழுமையாக எல்லாத்துக்கும் மக்களுக்கு காமிக்கணும். தமிழ் மக்களுக்கு நம்ம ஊர் ஃபுட்டு கொடுத்து ரொம்ப அரவணைப்பாக கூட்டிகிட்டு போகிறது தான் எங்களோட மெயினான ஒரு டார்கெட்டு. ஸோ அந்த வகையில் நாங்கள் இவங்க ஃபேமிலி ப்ளஸ் அலாங் வித் நம்ம தமிழ்நாடு கெஸ்ட்டு ஒரு முப்பத்தி மூணு பேரோட வியட்நாம் வந்திருக்கோம், செவன் டேஸ் ட்ரிப்பு. அதில் இன்றைக்கி எங்களோட second day. So most unique ஆன ஒரு சைட் சீயிங் அப்படின்னா இந்த ஹலாங் பே. ஹலாங் பே இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நேச்சுரல் லைம் ஸ்டோன் ராக்ஸ்.
from the sea bay அப்படின்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட நைன்டீன் சிக்ஸ்டி நைன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது லைம் ஸ்டோன் மலைகள் வந்து இங்கே வந்து இயற்கையாக வந்து இருக்குது. யுனெஸ்கோ உலக பாரம்பரிய பட்டியலில் இந்த இடத்த வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்தீங்கன்னா மட்டும்தான் இது வந்து உண்மையாகவே அந்த தகுதிக்கு ஏற்க ஏற்புடையதாக இருக்குமான்னு உங்களுக்கே புரியும். ஏன்னா மக்கள் அந்த அளவுக்கு ரொம்ப ஒர்த் சைட் சீயிங், இந்த ஒரு பிளேஸே போதும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய படங்கள், கிங் காங், அது மட்டும் இல்லாமல் சில இந்தியன் மூவிஸ் எல்லாமே ஷூட் பண்ணக்கூடிய ஒரு பண்ண இடம். ஈவன் இந்த மலைகளில் வந்து பார்த்திங்கன்னா சில மக்கள் வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க இங்கே ரெண்டு ஐலாண்டில். அது மட்டும் இல்லாமல் நிறைய ஆன்டிலோப்ஸு, மங்கீஸ், அந்த மாதிரி இயற்கை விஷயங்கள் இங்கே வந்து நிறைய கொட்டி கிடக்கு. ஸோ அதனால் கண்டிப்பாக வாங்க, எக்ஸலண்ட்டாக இருக்கும் இந்த ஹலாங் பே. ஒரு வந்து வந்து டே க்ரூஸில் நாங்கள் போயிட்டுருக்கோம், ஃபைவ் ஸ்டார் க்ரூஸ். இங்கே வந்து food, welcome drink, plus kayaking, bamboo boating, swimming, beach, அந்த மாதிரி நிறைய ஆக்டிவிட்டீஸ் நாங்கள் இனிமேல் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம் இவங்க எல்லாரோடையும். ஸோ ஸ்டே டியூன். கண்டிப்பாக நீங்களும் வாய்ப்பு இருந்தால் ஒரு டைம் வந்து வரணும் அப்படின்றத கேட்டுக்கிறேன்.
சார் இப்போ நம்ம எங்கே சார் வந்திருக்கோம்? ஆ சொல்லிடுங்க.
வியட்நாம் ஹனாய் தலைநகரம்.
இல்லை எங்கேருந்து வந்திருக்கோம்னு சொல்லிடுங்க சார். நம்ம ஆஃபீஸ்.
நம்ம தமிழ்நாடு. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா சேலம். என்னோட name Karthik from Suparna tour travel care. பிரத்யேகமாக தமிழ்நாட்டு மக்களுக்காக தமிழர்களால் நடத்தப்படும் ஒரு சுற்றுலா நிறுவனம்னே சொல்லலாம். ஸோ எல்லா இடத்துலையும் இந்தியன் ஃபுட்டு கொடுத்து எல்லா கண்ட்ரியுமே கிட்டத்தட்ட ஒரு அறுபதற்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு நாங்கள் வந்து கடந்த பன்னெண்டு வருடங்களாக இந்த வந்து சர்வீஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். கண்டிப்பாக உங்களோட ஆதரவு கொடுங்க. எங்கள் அப்பா அம்மா டூர் போனால் எப்படி இருக்கும், அப்போ அவங்களுக்கு என்ன தேவை, ஒவ்வொரு நேரமும் கரெக்டான நேரத்துக்கு உணவு, ஒரு வாஷ்ரூம் இருக்கிறதாகட்டும், நல்ல கம்ஃபர்டபுளான பஸ்ஸு, ஒரு ஹோட்டல் அகாமடேஷன் ஆகட்டும், எல்லாமே ஏ டு இசட். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட பேக்கேஜில் எப்பயுமே வந்து ஹிடன் காஸ்ட்டே இருக்காது. இப்போது விலை வந்து பார்க்கும்போது சிலர் வந்து டிஃப்ரென்ஸ் தெரியலாம், பட் அதுக்கு காரணம் இங்கே இருக்கக்கூடிய இன்க்ளூஷன்ஸு. ஸோ ஒரு டைம் நம்மளை நம்பி வராங்கன்னும் போது நாங்கள் தான் உங்களுக்கு வந்து சொல்லணும் இதெல்லாம் இன்க்ளூட் பண்ணணும் அப்படின்றது. அந்த மாதிரி என்னோட பேக்கேஜ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆல்வேஸ் ஃபுல்லி இன்க்ளூடடாக ஃபுல் பேக்கடாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் அதை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும்போது தான் தெரியும். சார் வந்து எங்களோட வந்து மலேசியா, சிங்கப்பூர் வந்தாங்க, அடுத்து தாய்லாந்து வந்தாங்க. இப்போது ஃபர்ஸ்ட் டைம் அவங்க ஃபேமிலியோட இந்த ட்ரிப்பில் கிட்டத்தட்ட நாங்கள் வந்து ஒரு ஆறு ஃப்ளைட் போகிறோம். வரும்போது மலேசியா வழியாக மலேசியன் ஏர்லைன்ஸ் ஆகட்டும், அது மட்டும் இல்லாமல் இங்கே நார்த் வியட்நாம் சொல்லக்கூடிய ஹனாயிலேருந்து சென்ட்ரல் வியட்நாம் டனாங் போகிறதுக்கு தம்பிகளோட ஃபர்ஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது?
நல்லா இருந்துச்சு.
ஆமாம். ஸோ அவங்க வந்து வியட்ஜெட் ஏர்லைன்ஸில் திரும்ப டனாங் போகிறோம். அங்கே வந்து ஒரு பீச் சிட்டி சென்ட்ரல் வியட்நாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அங்கே ஒரு ரெண்டு நைட் ஸ்டே பண்ணுறோம். திரும்ப அங்கே முடிச்சுட்டு south Vietnam Ho Chi Minh சிட்டிக்கு இன்னொரு ஃப்ளைட்டு எடுக்க போகிறோம்.
So if uh, you are veg, you can uh, sit uh, at your table because uh, we already uh, cooked the food for you, some Indian food for you.
அங்கே ஒரு three days இருக்க போகிறோம். நிறைய வித்தியாசமான விஷயங்கள்லாம் இனிமேல் தான் பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக நீங்களும் வாங்க.
Okay sir, follow பண்ண okay ஆரம்பிச்சிடலாம் சொல்லு.
If uh, you are not veg, you can go to the buffet table to get some uh,
அடுத்தது ஃபுல்லாக வீடியோவில் போடுறோம்னு சொல்லிடுறேன்.
அடுத்தடுத்த வீடியோ வந்து புதுசா போடுறோம் பாருங்க.
uh, some uh, seafood and meat. Uh, the buffet table today, there's no
Thank you.